இந்த வருஷம் mangli nombiக்கு நேரமே கிளம்பி அம்மாயி வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வருஷம் வருஷம் அம்மாயி வீட்டில் தான் கும்பிடுவோம். வந்த உடனே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு இந்த மாடு கோழி அதை சுற்றி காத்திட்டு வந்ததுக்கப்புறம் தான் வந்து அவளுக்கு வந்து ஒரு செட்டில் ஆவா. பார்த்தீங்கன்னா கோழிக்கு தீனி போடுறேன்னு சொல்லிட்டு அம்மாயி கூட தீனி வைக்கிறதுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சுற்றியும் பார்த்தீங்கன்னா மாமரம் வந்து இந்த வருஷம் தான் வந்து காய பிடிச்சிருந்தது. நல்லா கிளிமூக்கு மாங்காங்க, கொஞ்சம் பழுக்கட்டும்னு சொல்லி விட்டுட்டோம். அதுக்கப்புறம் விரதம் தாங்க அந்த அன்னைக்கு பேர். ஆனால் ஃப்ரூட்ஸ் வந்து அந்த அன்னைக்கு கிலோ கணக்கில் உள்ளே போயிரும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு mangli nombiக்கு மட்டும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்து விரதம் இருப்பாங்க. அதுக்கு அடுத்த வருஷம்லாம் ஒய்ஃப் மட்டும்தான் மோஸ்ட்லி இருப்பாங்க. என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா நானும் வந்து எல்லா வருஷம் இருக்கிறேன்னு சொல்லி அவங்களும் வந்து ஃபாஸ்டிங்கில் தான் இருந்தாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு அஞ்சு காய் ஏழு காய் அது மாதிரிலாம் செய்வாங்க. இந்த வாட்டி மூணு காய் தான் செஞ்சோம். எது இருக்கோ இல்லையோ இந்த அரசாணிக்காய் கண்டிப்பாக அதில் இருக்குங்க. சாயங்காலம் போல் பார்த்தீங்கன்னா திருவாதிரை களி கலர்லான்னு சொல்லி ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த களி பார்த்தீங்கன்னா இடையில எப்போவாவது செஞ்சு சாப்பிட்ணுன்னு நினைப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா வருஷம் ஒருக்கா இந்த அன்னைக்கு மட்டும்தான் செய்கிறது. வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு டேஸ்ட் அவ்வளோ பிடிக்குங்க. ஆனால் இடையில ஒரு நாள் கூட செஞ்சதே கிடையாதுங்க. பார்க்கறதுக்கு என்னமோ செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்தது. கலர்றது வந்து ரொம்ப கஷ்டம் தாங்க. ரொம்ப நேரம் இது போல் கிளறிட்டே இருக்கணும். பாப்பா என்னடா பண்ணுறாங்கன்னு ஒரே இன்ட்ரெஸ்ட்டாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஈவினிங் போல் தான் பார்த்தீங்கன்னா சித்தி தம்பிலாம் வந்திருந்தாங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டால் தான் அந்த களி பார்த்து கரெக்டாக வருங்க. என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா நான் செய்கிறேன் இது என்ன ஈஸியான வேலைன்னு செஞ்சு பார்த்துட்டு ஆனால் அவங்களே டயர்ட் ஆகிட்டாங்க. அம்மாலாம் பண்ணால் குக்கரில் தாங்க இந்த களி செய்வோம். அம்மா இது போல் விறகு அடுப்பில் வச்சு செஞ்சால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்கன்னு இந்த வாட்டி அப்படி ட்ரை பண்ணோம். இந்த நேரமே களியை வந்து கலரி வச்சுட்டோம் அப்படின்னா சூடு ஆறி கரெக்டான பதத்துக்கு வந்துருங்க சாமி கும்பிடும்போது. வாட்டி பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு மேலே தான் கும்பிடணும்னு சொல்லியிருந்தாங்க. டைம் இருக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் ஒவ்வொரு வேலையும் செய்யும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருந்தது. மத்தியானம் குடிக்கலான்னு போட்டு வச்சிருந்த இளநீ சுத்தமாக மறந்துட்டேங்க. சரி சாயங்காலம் பரவாயில்லன்னு சொல்லி குடிச்சாச்சு. என்னமோ ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி இருந்ததுங்க. அப்படியே ஒவ்வொரு வேலையும் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு எட்டு மணி போல் எல்லாத்தையும் முடிச்சுட்டு படையல் போட்டு ரெடி பண்ணிட்டோம். திருவாதிரை நோம்பி கும்பிட்றதே ஒவ்வொரு ஊரில் வந்து இந்த வழக்கம் இருக்குங்க. நம்ம ஊரில் வந்து கும்பிடுவாங்க, அதே பக்கத்து ஊரில் வந்து இல்லாமல் கூட இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்களா இல்லையான்னு சொல்லி சொல்லுங்கள். சாமிக்கு வந்து சாம்பிராணி சூடமெல்லாம் காட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலை முழுங்கலான்னு வெளியே வந்துட்டோம். இது போல் நிலாவுக்கு வந்து தீர்த்தம் விட்டுட்டு அப்புறம் இந்த பழம் கொடுக்குறதாங்க, அதை முழுங்கினா தான் இலை முழுங்குறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து விரதத்தை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இனி போயிட்டு படையல் மாற்றிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. இன்றைக்கி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நோம்பி சூப்பராக போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.